இல்லை தானே பக்கத்து காணியெல்லாம் கொடுப்பினா இல்லாட்டி அவன் முதல் அவை கண்டு இருந்த ஹாணி இருக்குத்தானே அந்த காணியை பங்கு சரி இந்த இந்த காணி களவாக அந்த காணியை எடுத்துக்கொண்டு வியாரு ஒன்றும் செய்யலாண்டா அவரைக்குரிய ஹாணியை எடுத்துக்கொண்டு இங்கே அவைன்ற ஹாணி இருக்குது மிச்சக்காணி வீட்டோடு சேர்ந்த ஹாணியெல்லாம் அதுக்கு அடக்கிட்டு வச்சிருக்கணும் அதெல்லாம் கொடுப்போம் என்று மற்ற அதுக்காக இந்த மாற்றுக்காணி தான் இதில் தரவணும் எங்களுக்கு பக்கத்து காணிகளே தரவும் அவர் உறுதியோடு இருக்கிற காணியும் சேத்தவங்களுக்கு தரலாம் நீங்கள் இது இந்த காணி இருக்கத்தக்கதை அடாத்த ஒரு காணிக ஒரு கோயில் கட்டி என்றால் அது நீங்கள் ஒட்டு அந்த ஏரியாவை நீங்கள் சுற்றி வளைக்கிறதுக்காக தான் அதை செய்திருக்கிறீங்க ஆனால் மக்கள் வந்து இதில் வந்து ஒரு ஒரு புத்தமத்தோடு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரஜையும் இல்லை முழுக்க முழுக்க இந்துக்களும் கிறிஸ்டினும் உள்ள பிரதேசம்தான் அதில் வந்து இவர்கள் மாற்று காணி கொடுக்குறாங்கறால் மறு காணியும் கொடுங்கோனா பக்கத்து காணிகளை கொடுங்கோ அந்த இஞ்சால் காணியை சேர்த்து கொடுங்கோ இல்லாட்டி கே கேசில் தான் இஞ்சால் காணியன்னு நீங்கள் சொல்கிறது இஞ்சாள் காணின்ற அவை கண்டு ஒரு காணி இருக்குது இல்லை பௌத்தவிக்கு பௌத்தமிக்கு விகாரை முந்தி விகார இருந்த இடத்துக்கு காணி ஒன்று இருக்குது அது இருக்கத்தக்கத்தை நாங்கள் காணி கட்டினது அந்த காணி கட்டின பொழுது ம அடத்தை பிடிச்சி கட்டினது ஐநாதிபதி வியாரபதியும் வந்து சொல்லி பார்த்தது கேட்க இல்லை கட்டியிருக்கேன் அப்ப வந்து சட்டவிரோத கட்டணம் சட்டவிரோத கட்டணம் தான் சட்டவிரோத கட்டணம் சட்டவிரோதமா கட்டணும் அவை மேலே என்ன பிரச்சனையான்னு சொன்னால் ஆட்சி மாற்றம் பத்தொன்பதாம் ஆண்டு வேற கட்டத்து வாங்கின பத்தொன்பதாம் தேதி வெளியே உயர்த்தி அடைச்சு போட்டு மக்கள் குடிய கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது அப்பதான் விட்டு வந்து கொண்டிருக்கணும் நாலாம் தான் பந்தாண்டு போய்கொண்டிருந்தது அந்த நேரம் உள்ளுக்கு என்ன ஆட்சி பிரச்சனைக்குரிய ஆட்சியா இருந்தது சரி அப்போ அந்த நேரம் எங்கட மக்கள் கொஞ்சம் இதே மாதிரி இதான் இருந்தால் உண்டை தைட்டி உங்களோட மக்கள் வந்திருக்கக்கூடிய சான்ஸ் வந்துருக்காது இளைஞர் ஜோதிகள் ஒருத்தரும் இங்கே தைட்டியில் வந்து விரவ மாட்டணும் வந்துருக்கக்கூடிய இருக்க மாட்டேனும் சரி வந்திருந்திருந்தால் நாங்கள் பயப்பட்டு கதைக்க முடியுமோ என்னென்ன வந்த எங்களை எப்படி எப்படி எங்கட வாழ்க்கை போகும்ன்றது தெரியாது என்ன அப்படியான காலகட்டத்தில் தான் அது இருந்தது அப்போ எல்லோரும் என்னென்றால் ஏன் கட்டேக தடுக்க இல்லை தடுக்கையில் காணாம போனால் என்ன செய்கிறது கட்டைக தடுக்கிறவன் காணாமல் போனால் என்ன செய்கிறது யாருக்கு பாதிப்பு எந்த உடம்பத்துக்கு தான் பாதிப்பா இருக்குமே இல்லை மற்றவரவு அப்படி ஒரு நாலு பேர் ரெண்டு சொன்னால் மக்கள் வர மாட்டாங்க முடிய வர மாட்டாங்களே எங்கேயும் மூல முடக்கல்ல அடைஞ்சிருப்பான் இல்லாட்டி எங்கேயும் வெளிநாட்டு போடத்தான் பாப்பாங்களே இப்போ இந்த யாழ்ப்பாணம் எம்பி அர்ச்சனா சொல்லி இந்து மதம் வந்து எல்லா மதத்தையும் எல்லா மத்தையும் ஏற்றுக்கொண்டா எல்லா மதையும் கொண்டு வந்து வீட்டுக்கு வச்சுட்டு கும்பிடுறோம் இல்லை தானே இல்லை நாங்களும் போகிறோம் தானே இப்போ மற்ற மாதிரி இப்போ கிறிஸ்தவ மதத்துக்கு எங்களை இந்துக்கள் போயினா என்ன அதுக்காக நாங்கள் மாற்றம் மாற்று மதத்தையும் மாற்று மொழியே நாங்கள் அவதூறு செய்ய இல்லை தானே எங்களோட மதம் எங்கட கோயில்கள் கொண்டு வந்து இன்னொரு கோயிலை கொண்டு வந்து வச்சு கட்டுற அது பிள்ளையான மதம் தானே அது பிள்ளையான தானே எங்கட கோயிலுக்குள்ள இன்னொரு கோயிலுக்கு வந்து எங்கட காணிகள் உணர்ந்து கட்டுறது என்றால் அதுவும் குடியிருப்பு வீட்டோட இருக்குது காணி வீடும் அதுக்கு அடங்கி இருக்குது அதையெல்லாம் விடத்தானே ஆனும் இல்லை சர்வாதியார அவனு கட்டி போட்டு பிறகு அர்ச்சுனா அர்ச்சுனாவுக்கு விவரம் தெரியுமா அவ்வளோ வரலாறு தெரியுமா அர்ஜுனா டாக்டரை படித்திருக்கலாம் அது வரவேற்பு அர்ச்சுனா டாக்டரை தான் படித்த வரவழையா அரசியல் தெளிவில்லை அரசியல் படிக்கவில்லை அவர் ஷாவை வந்து ஒரு இது வேண்டா இன்றைக்கு ஒரு சீக்கிரிருக்குது இதுதான் நகருக்கு நடந்த பிரச்சனை எங்கடமான முழக்கம் இல்லாத எழுபத்தஞ்சு வீதமாக இண்டையில நிலைமையில் எழுபத்தஞ்சு வீதமான தமிழ் மக்களே முழக்கம் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு பிரிட்டிஷ்காரன் இங்கே வாக்குரிமை கொடுக்க சொன்னவன் பாலிமனில் அவங்களோட பாலிமனில் அதற்கே சொன்னவன் வாக்குரிமை குடிக்க போகிறவன் பாராளுமன்றத்தில் தீர்மானம் ஒன்றை ஒரு எம்பி இங்கே கேட்டோம் இவருக்கு வாக்களிக்க தெரியாது இலங்கை மக்களுக்கு வாக்களி தெரியாது வாக்களி தெரியாத ஒரு புள்ளடி ஓட தெரியாதான்றது அர்த்தம் எதிர்காலத்தை சிந்தித்து செயற்படக்கூடிய அளவுக்கு மக்களை உறுப்பினரை தெரிவு செய்ய தெரியாதாக்கள் ஒன்று அடுத்தது குடும்ப ஆட்சி இதுக்குத்தான் இவைக்கு வாக்களிக்க தெரியுமோ இல்லையே நாட்டின் அபிவிருத்தியை நாட்டை வளர்ச்சியை அடைய செய்யக்கூடிய அளவுக்கான ஒரு தலைவனை தெரிவு செய்ய தெரியாத மக்கள்லாம் இன்றைக்கு அறுபது அறுபது வீதத்துக்கு மேலே யாழ்ப்பாணம் அப்படித்தான் இருக்கு அதெல்லாம் இன்றைக்கு நாங்கள் இந்த நிலைமை மட்டுமல்ல நாங்கள் இழந்து கொண்டு இருக்கோம் இந்த விஷயத்தில் தலையிட்டது சரியா தலையிட்டாண்டா அவர் தலையிடுற மாதிரி இல்ல சும்மா வந்து தலையடுறேன்டா இல்ல இருந்தால் நானும் போய் தலையிடலாம் தேன் கொண்டு அவர் வந்துனோட அவைக்காக சாப்பிட்றாங்க கேட்கலாம் தான் இன்றைக்கு எங்கட வரலாற்றில் வேற எடுத்து பாருங்க எல்லாம் வந்து காட்டி கொடுப்போலாம் போய் சேர்ந்தது ஒன்றும் இல்லை அதே மாதிரி வெறும் அப்படித்தான் வேற காட்டி குழுப்புக்காக தான் வந்திருக்கலாம் வெறும் ஒன்றும் இல்லை இவ்வளோதான் எங்களுக்கு தெரியும் எனக்கு தெரிஞ்சதா எங்க அப்படிப்பட்டவர் இவ்வளோ நான் வந்துதான் பற்றி ஆராய் ஆராய்ச்சவர் இல்லை இவ்வளோ பிரச்சனை ஒன்றரை வருஷமா அந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னாடி போராடி கொண்டு இருக்குது மக்களோட சேர்ந்து அவங்க வந்து செய்கிறாங்க அவங்களுக்கு தெரியாது இவருக்கு என்னென்னு தெரிய வந்தது இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தெரியாது இவருக்கு என்ன தெரியும் இவர் ஒரு பிரச்சனைன்னு ஒரு இடத்துல போய் தலையை நிமித்தினா காணுமா அப்படிதான் சாஹியும் சும்மா ஒரு கரி உள்ளதை சென்னானி அது உன்னோட சம்மந்தப்படுது கப்பலோட சம்மந்தப்படுது இதுக்கும் அரசியலுக்கு நீ வந்து என்ன அரசியலில் ஊத்தடிச்சுருக்கது என்ன கைது நீ என்ன கைது செய்யப்படுற அப்படிப்பட்ட நீ வந்து கை கண்ட உனக்கு என்ன தெரியும் வரலாறு என்ன தெரியும் இந்த நேற்று இந்த ஒருங்கிணைப்புக்குழு கூட்டத்தில் உங்களோட காணிகள் இருக்குது தையிட்டி விகார பிரச்சனை கதைப்பட்டிருக்கு இதை பற்றி ஏதாவது அரைஞ்சு நிங்களா இதுல இந்த அர்ச்சனா எம்பி எல்லாம் சொல்லி இருக்க சம்மதம் எனவே அதை அப்படியே விட்டவைக்கு நஷ்ட கொடுக்கணும் இல்லை மாட்டு காணி கொடுக்கணும் பிரச்சனை முடிக்கணும் எல்லாம் சொல்லியிருந்தேன் இதை பற்றியும் கூட கருத்துங்க நாங்கள் நேற்று இந்த பிரியத்துக்கு நேற்றையோடு ஒரு முற்றுப்புள்ளி ஜனாதிபதி வாயால் கிடைக்கும் தான் முக்கியமான எதிர்பார்ப்பாக இருந்து வர்ற நேரத்தில் சரியான அந்த முடிவு பெறுற நேரத்தில் அச்சு நம்பி இவரை தலையிட்டு குறுக்க விட்டு இது இது பொதுமக்களுக்கான ஒரு என்ன சொல்கிறது நட்டை விட்ட கொடுத்து முடிச்சிருவோங்கன்னு சொல்லி எந்த ஒரு இந்த களத்தில் இல்லாமல் அந்த புத்தக பிரச்சனை களத்தில் இல்லாமல் ஒரு காலம் நாங்கள் செயற்பட்ட விஷயங்கள் தாண்டி அவர் நேற்றைய ஒரு சாதாரண விஷயமாக கட்டத்தில் இருந்து யோசிச்சுட்டு நாங்கள் இவ்வளோ பாடுபட்டு இது வந்து செய்கிறத அவர் குழப்பித்தார்ந்த மாதிரி தான் இந்த கத்துவத்தை நான் தெரிவிக்கின்றோம் மற்றது அச்சி இந்த தையிட்டு வியாறு சம்மந்தமாகவோ தேர்தலுக்கு முன்னோ பின்னோ இந்த இடத்துக்கு வந்து இது சம்பந்தமான எந்த ஒரு விடயமும் தையி ஊர்ல வந்து செய்ய இல்லை அவரோட முகநூலில் அவர் வ வலைதளங்கள்லேயோ எந்த இடங்களிலையும் அவர் பிரசுரிக்கையில் அவர் அந்த இந்த இடத்துல வந்து தீர்வு வெட்டுகிற நேரத்தில் தீர்வு கிடைக்க மக்களுக்கு தை தைய மக்களுக்கு தீர்வு கிடைக்காம செய்து விட்டுட்டார் இதுக்குரிய கண்ணுன்னு தான் நாங்கள் தையிட்டி மக்கள் சார்பா தெரிவிக்கின்றோம் ஆனால் நேற்று கூட தையட்டி பகுதியில் இருக்கிற அந்த பௌத்த பௌத்தவிகார கட்டப்பட்டிருக்கிற பற்றி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலைக்கப்பட்டிருக்கு அதுல உங்களுக்கு காணி தாரது அல்லது நஷ்ட எடுத்துறது பற்றியெல்லாம் கதச்சிருக்கீங்க இதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா இல்லை நிச்சயமா ஏற்றுக்கொள்ள முடியாது ஏன்னாடா இது வந்து எங்களோட இடம் அதாவது காணி உள்ளாட்சிகள் வந்து பூர்வீகமாக பரம்பரையா இருந்து என்ன இதே நேரம் டாக்டர் அர்ச்சனா சொன்ன மாதிரி காணி வழங்கிக்கணும் போறோன்னா நாங்க போய் யாழ்ப்பாணத்தில் மாட்டு காணி வழங்கும் எங்களுக்கு வந்து இந்த ஐட்டிலே தான் எங்களுக்கு காணி அந்த காணி தான் தேர்வு இது வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற தான் அர்ஜுனா டொக்கர் செய்திருக்கிறாடி அர்ஜுனா வந்து நிற்கிற நேரம் இதை வந்து நாங்கள் கடைசி வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் ஏனென்றால் இது வந்து பரம்பரையாக வந்து இங்கே வந்து இருந்துட்டு இந்த யுத்தத்திற்கான தான் நிலம் இது போனாவியா அதுக்கு பிறகு வந்து எங்கட ஹாணிகளை தரா விட்டுட்டு அதுக்குள்ள வந்து அத்துமறி வந்து விகாரியை கட்டுறது வந்து அப்படியான விஷயம் தானே அதை வந்து இது நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இந்த நேற்றைய கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இந்த இந்து மதம் வந்து மதத்துக்கு சம்மதம் பண்றேன் எனவே அங்க நிகாரை விட்டு ஒரு பிரச்சனை இல்லை ஆக்களுக்கு நட்டகள் கொடுத்த போதும் அந்த மாதிரி சொல்லி இந்த நிலைப்பாட்டிலேயே நீங்க இருக்கிறீங்களா அச்சனா இன்னைக்கு நீங்க சொல்லி இருப்பீங்களா இல்ல இல்ல இது வந்து இவர் வந்து இப்பதானே வந்தவர் இந்த காலான மக்கள் பிரதிநிதியை இப்ப தானே தெரிவு செய்யப்பட்டு மக்களுடைய கருத்தை கேட்ட அப்பறம் நாங்க தந்தை இது தனிப்பட்ட முறையில் தான் நாங்கள் கருத்து தெரிவிச்சிருக்கிறோம் அப்படியே இப்ப அதுல இருந்த உரிமையா இப்ப இருக்கிற காணி அதாவது சுயரி காணி வந்து உரிமையாளரோட அப்புறம் தான் கதை இல்லை தானே அடைக்க வைக்கின்ற ஒரு உணர்வு இருக்குதா தங்கட பூர்வீகத்தில் இருக்கிற இது அர்ஜுனா வந்து தனிப்பட்ட கருத்து இவர் மக்கள் பிரி தண்டை இதை வந்து பாப்புலசிட்டி பண்றதுக்குரிய செய்கிறாரு வழியே மக்கள்கிட்ட இது வந்து தனிப்பட்ட அவற்ற கருத்து தான் மக்கள் மக்கள் ஆ ஆலோசி செய்த மக்களிட கருத்து இது நாங்கள் வந்து உண்மையாக அர்ஜுனாட விட்ட எழுந்த எழுந்தமானத்துக்கு செய்த வேலையா தான் இருக்கக்கூடிய ஒரு முடிவு எவ்வளவு ஆனாலும் போராடி ஒரு இருந்ததுக்குரிய பிரியோசனத்தை வந்து எடுக்க முடியாது போயிட்டுது